ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome SB RJ series. நான் அஜிதா ஷேக். இன்றைக்கி நம்ம சேனலில் அலெக்சாண்டர் அவர்களுடைய வரலாறுல ஒரு பகுதி தான் பார்க்க போகிறோம். உலகையே ஆட்டி படைத்த அலெக்சாண்டர் தவறுதலாக உயிரோடு புதைக்கப்பட்டாரா? ஆராய்ச்சி சொல்லும் அதிர்ச்சிகரமான செய்தி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலக வரலாற்றில் பல ஆட்சியாளர்கள் தங்களின் வீரத்தாலும் வெற்றிகளாலும் அழிக்க முடியாத இடத்தை பெற்றிருக்காங்க. போர் அப்படின்னாலே உலகில் பலருக்கும் முதலில் நினைவுக்கு வருவது மாவீரர் அலெக்சாண்டர் தான். ஏன்னா அந்த அளவிற்கு அலெக்சாண்டரோட போர் வெற்றிகளின் புகழ் பல நூற்றாண்டுகள் கடந்து இன்னைக்கும் நிலை பெற்று தான் இருக்கு. வரலாற்றின் மிகவும் புகழ்பெற்ற வெற்றியாளர்களில் ஒருவரான அலெக்சாண்டர் the great அவர்களுடைய கதை அறிஞர்கள்கிட்டையும் ஆர்வலர்கள்கிட்டையும் இன்னமும் வசீகரிச்சு தான் வருது. அலெக்சாண்டர் தன்னுடைய 25வது வயதிற்குள்ளேயே பண்டைய உலகின் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை நிறுவியிருக்காரு. அவருடைய வாழ்க்கையும் மரணத்தை சுற்றியும் பல மர்மங்கள் இன்னைக்கு வரைக்கும் விடை தெரியாத ரகசியமாக தான் இருக்கு. அலெக்சாண்டரை சுற்றி நிலவும் பல்வேறு கோட்பாடுகளில் ஒன்று தான் அவர் உயிரோடு புதைக்கப்பட்டதா சொல்லப்படுது.
மாவீரர்
அலெக்சாண்டர் அவர் கிமு 323 இறந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பல வரலாற்று குறிப்புகளின்படி அலெக்சாண்டர் ஒரு அரிய நோயால் பாதிக்கப்பட்டார் அப்படின்றதும் அலெக்சாண்டர் the great உயிரோடு புதைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சில வரலாற்று ஆசிரியர்கள் மேற்கோள் காட்டியிருக்காங்க. இந்த கோட்பாட்டின்படி எம்பாமிங் செயல்பாட்டின் போது கோமா போன்ற நிலை மரணம் அப்படின்னு தவறாக கருதப்பட்டு அவர் முன்கூட்டியே அடக்கம் செய்யப்பட வழிவகுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பண்டைய காலங்களில் வாழ்க்கைக்கும் இறப்புக்கும் இடையிலான கோடு பெரும்பாலும் மங்கலாதான் இருந்திருக்கு. மருத்துவ அறிவும் மிகவும் ஆரம்ப நிலையில தான் இருந்திருக்கு. எம்பாமிங் மற்றும் அடக்கம் செய்யும் சடங்குகள் போன்றதெல்லாம் வேறுபட்டு தான் இருந்திருக்கு. இதனால மரணத்தை பற்றிய தவறான புரிதலுக்கும் தவறான எண்ணங்களுக்கும் இது இடமளிச்சிருக்கு. வரலாற்று குறிப்புப்படி அலெக்சாண்டரு ஜூன் 13 அன்னைக்கு ஒரு விருந்தின் போது மயங்கி விழுந்து சுமார் 15 நாட்களுக்கு பிறகு இறந்தார்னு சொல்லப்படுது. ஒரே மூச்சுல ஒரு பவுல் ஒயின் குடிக்கும்படி அலெக்சாண்டருக்கு சவால் விடப்பட்ட பிறகு இது நடந்ததா சொல்லப்படுது. விருந்தின் போது அவர் முதுகு வலியால சுருண்டு விழுந்தாருன்னு சொல்லப்படுது. விருந்து முடிஞ்ச அடுத்த 10 நாளுக்கு பிறகு அலெக்சாண்டரின் வீரர்கள் தங்களுடைய மன்னரை பார்ப்பதற்கு லாஸ்டா அழைச்சிட்டு வந்திருக்காங்க. வரலாற்று ஆசிரியர்கள் அலெக்சாண்டரோட சுயசரிதையை மேற்கோள் காட்டி அந்த நேரத்தில் அரசர் இனி பேச முடியாது, தலையை உயர்த்த சிரமப்படுறாரு, ஆனா ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய கண்களால வாழ்த்து தெரிவிக்கிறாரு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அவர் இறந்து விட்டதை அறிவிக்கப்பட்டாலும் அலெக்சாண்டரின் உடல் சிதைவுக்கான வழக்கமான அறிகுறிகள்லாம் காட்ட தொடங்கல. அதனால அலெக்சாண்டர் ஒரு கடவுள் அப்படின்னு சொல்றதற்கு வழிவகுத்துச்சு. உலகத்தையே தன்னுடைய இளம் வயதில் ஆட்டி படைச்ச வெறும் 32 வயதான அந்த மாவீரர் தன்னுடைய வாழ்க்கையின் கடைசி நாட்கள்ல முடங்கி போயிருந்தாரு. இது ஒரு தன்னுடல் தாக்க நோயால் ஏற்பட்டிருக்கலாம்னு சொல்லப்படுது. அது அலெக்சாண்டரை புதைச்ச போது அவர் சுவாசிச்சுக்கிட்டு இருந்ததை மருத்துவர்கள் கண்டுபிடிக்க இயலாத அளவுக்கு தீவிரமாக இருந்திருக்கலாம். அலெக்சாண்டர் உயிரோடு புதைக்கப்பட்ட கோட்பாடு உற்சாகமாக இருந்தாலும் அலெக்சாண்டரின் மரணம், அடக்கம் இதுக்கெல்லாம் மாற்று விளக்கங்களும் இருக்கு. சில வரலாற்று ஆசிரியர்கள் அவர் இயற்கையான காரணங்களால் இறந்ததாக நம்புறாங்க. ஒருவேளை மலேரியா, டைஃபாய்டு காய்ச்சலோட இருந்திருக்கலாம். சிலர் விஷம் கொடுத்து கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அவரது மறைவுக்கான விவாதங்கள் முடிவே இல்லாதது, முடிவற்றது. இன்னும் சில நூற்றாண்டுகள் கழிந்தும் இது தொடரும். அலெக்சாண்டரின் மர்மமான மரண வரலாறு கேட்ட அனைவருக்கும் நன்றி.